அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 286வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இது ஒரு பெரிய வசனம். இந்த வசனத்தினுடைய ஒரே ஒரு வாசகத்தை மட்டும் நாம் எடுத்து அதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த வசனத்தில் இறைவன் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்ஆஹா. எந்த ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் எந்த ஒரு உயிராக இருந்தாலும் சரி, அதனினுடைய சக்திக்குட்பட்டே தவிர நாம் அதை சோதிப்பது கிடையாது, நாம் அதை சிரமப்படுத்துவது கிடையாது என்று ஒரு வாக்குறுதியை அல்லாஹ் அளிக்கிறான். உண்மையிலேயே உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தமே என்னன்னா, சோதனைகள் வராத எந்த மனிதர்களும் கிடையாது. எல்லா மனிதர்களினுடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் சோதனைகள் வந்து கொண்டே இருக்குங்கள், சிரமங்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்படி சிரமங்கள் வரும் பொழுதும் அல்லாஹ்வே திருமறையில் அதைத்தான் சொல்லுவான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு நாம் மரணத்தையும் வாழ்க்கையும் ஆக்கியிருப்பதே, உருவாக்கி வைத்திருப்பதே, உங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்திருப்பதே உங்களில் அழகிய செயல்களை செய்பவர்கள் யார் என்று சோதிப்பதற்காகத்தான். வாழ்க்கை நம்ம வாழ்றதுக்கு காரணமே அல்லாஹ் என்ன சொல்றானா, உங்களை நாங்கள் சோதித்து பார்ப்போம், யார் அழகான காரியங்களை புரிகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்குத்தான் வாழ்க்கையே. வாழ்க்கை என்றாலே சோதனை தான் என்று இறைவன் திருமறை குர்ஆனில் திட்டவட்டமாக சொல்லிவிட்டான். அதே நேரத்தில் அல்லாஹ் ஒரு வாக்குறுதியும் கொடுக்கிறான், நாங்க உங்களை சோதிப்போம், உங்களால தாங்க முடியாத அளவுக்கு, உங்களினுடைய சக்திக்கு உகந்ததா இல்லாத அளவுக்கு உங்களை சோதிக்க மாட்டோம். உங்களுக்கு எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் சரி, அது உங்களினுடைய சக்திக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கும். உங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியும். உங்களினுடைய சக்தியை பார்த்து உணர்ந்துதான் உங்களுக்கு அந்த சோதனையை நாம் தருகிறோம். இந்த ஒரு வசனம் போதும் மிகப்பெரிய ஒரு மன ஆறுதல். எப்படிப்பட்ட சோதனை வரட்டுமே, உலகத்துல யாருக்குமே இல்லாத அளவுக்கு ஒரு சோதனை நமக்கு வந்தாலும் கூட, அப்படி எல்லாம் வரப்போவது கிடையாது. ஒருவேளை அப்படி வந்தாலும் கூட இந்த வசனம் நமக்கு ஆறுதல் தரும். இப்படிப்பட்ட சோதனை வந்துருச்சு, அல்லாஹ் என்னை நேசிக்கலையோ, அல்லாஹ் என்னை வெறுக்கிறானோ என்று நினைத்து விடக்கூடாது. சோதனைகளை அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவருக்குத்தான் அனுப்புவான். அதே நேரத்தில் இந்த சோதனை என்னால் தாங்கிக் கொள்ள முடியும்னு அல்லாஹ் நினைக்கிறான். எனக்கு இந்த சோதனையிலிருந்து கடந்து வருவதற்கான சக்தி இருக்கிறது, என்னுடைய சக்திக்கு உட்பட்டுதான் இறைவன் இந்த சோதனை ஆக்கி இருக்கிறான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
உண்மையிலே யோசிச்சு பாருங்க, சோதனையினோடையும் பல மக்களுக்கு ஏராளமான சிந்தனை ஓட்டங்கள்லாம் வரலாம். ஏன் இப்படி சோதனையா வந்துகிட்டு இருக்கு, வாழ்க்கை முழுக்க சோதனையாக இருக்கிறது என்று யோசிக்கலாம். ஆனால் உண்மையிலேயே சோதனைன்னு ஒண்ணு இல்லைன்னு வைங்களே, இறைவனினுடைய அருள் எந்த அளவிற்கு மிக பிரம்மாண்டமானது அப்படிங்கிறத நம்மளால உணரவே முடியாது. வாழ்க்கையே சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். யோசிச்சு பாருங்க, பிறந்ததுல இருந்து நல்லா இருக்கிறோம், எந்த சோதனையும் இல்லை, நல்லா 3 வேளை சாப்பிடுறோம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சிக்கலும் இல்லாம மனசங்கடம் இல்லாம வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். வாழ்க்கை உண்மையிலேயே சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். அல்லாஹ்வினுடைய அருளை எப்ப தெரியுமா முழுமையா நம்ம உணர்வோம்? இப்ப 3 வேளை வயிறார சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், நமக்கு அந்த அளவுக்கு பெருசா தெரியாது. ஒரு நாள் பட்னி கடந்து பசியில இருந்துட்டு முழுக்க முழுக்க பசி, சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல, அந்த நேரத்துல திடீர்னு ஒரு சிறிதளவு உணவு கிடைத்தாலும் கூட அந்த உணவை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் வயிறு முட்டை சாப்பிட்டு இருப்போம். ஆனா இந்த சிறிதளவு உணவு இது இறைவனினுடைய மிகப்பெரிய அருள்னு நமக்கு உணர்த்தியது எதுவென்றால் நாம் நேற்றைய தினம் இருந்த பசிதான் காரணம். இப்படி ஒவ்வொரு சோதனை கடந்தும் அடுத்து இறைவனினுடைய அருள் கிடைக்கும் பொழுது அந்த அருள் மிகப்பெரியதாக தெரியும். அந்த சோதனை எப்படி கடந்து வரணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒரு சோதனை உங்களுக்கு வந்துருச்சுன்னா அதுல இருந்து ஈஸியா கடந்து வர்றதுக்கான ஒரு வழி என்ன தெரியுமா? நபிகளாக சொல்லி கொடுத்த ஒரு அழகான ஒரு விஷயம் என்னவென்றால், உன்துர் இலாமன் அஸ்ஃபல மின்கும் வலா தந்துர்மன் ஃபௌக்குக்கும். உங்களுக்கு கீழ் நிலையில் இருப்பவர்களை பாருங்கள், உங்களுக்கு மேல் நிலையில் இருப்பவர்களை பார்க்காதீர்கள். சோதனை விஷயத்துல யாருமே அதை செய்யறதே கிடையாது. எல்லாரும் என்ன தெரியுமா செய்வோம்? தனக்கு தன்னுடைய சோதனை தான் மிகப்பெரியது என்றே நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை விட பல மடங்கு சோதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களை ஒரு நிமிஷம் ஏறெடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்திருக்கிற சோதனைனா தூசுக்கு சமம். யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் சொல்கிறார்கள், உலகத்துல அதிகமா சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது யார் தெரியுமா? நபிமார்கள் தான் இருப்பதிலேயே அதிகமாக சோதனைக்குள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில எவ்வளவு சோதனை. பிறப்பதற்கு முன்னதாகவே அவரினுடைய தந்தை மௌத்தா போயிடுறாங்க. பிறந்து ஒரு சில 6 மாதங்களோ அல்லது 6 வருடங்களோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தாயார் மரணித்து விடுகிறார்கள். தாய் தந்தை இல்லாமல் தம்முடைய சச்சாமார்கள் அவர்களினுடைய அரவணைப்பிலேயே வளர்ந்து வருகிறார்கள் ஒரு கட்டம் வரைக்கும். அப்படி வளர்ந்து வந்ததற்கு பிறகாக இஸ்லாம் கிடைக்கிறது. இஸ்லாத்தோடு சேர்த்து ஏராளமான சோதனைகள். தன்னை தூக்கி வளர்த்த தம்முடைய சிறிய தந்தைகளே கையில் மண்ணை அள்ளி மூஞ்சில் வீசி தம்மை ஏச ஆரம்பிக்கிறார்கள், சபிக்க ஆரம்பிக்கிறார்கள். தம்மோடு நெருங்கி பழகிய உறவினர்கள் ஏராளமான மக்கள் எதிரிகளாக மாறுகிறார்கள். தன்னுடைய அன்பு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணம் அடைகிறார்கள். அவ்வளவு நேரம் அடைக்கலம் கொடுத்து கொண்டிருந்த அபூதாலிப் அவர்களும் மரணம் அடைகிறார்கள். இப்படி ஏராளமான மரணங்கள்.
ரசூலுல்லாஹ்விற்கு பிறந்த அனைத்து ஆண் குழந்தைகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கண்ணுக்கு முன்னால் மரணித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தார்கள், 4 பெண் குழந்தைகள். அதில் 3 பெண் குழந்தைகள் நபிகளார் வாழும் பொழுதே மரணித்தார்கள். தன்னுடைய சந்ததியினுடைய மரணத்தை பார்ப்பதை தாண்டி ஒரு பெரிய சோதனை என்ன இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து நல்ல ஒரு ஆளாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் ஆசைப்படுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த அனைத்து குழந்தைகளும் மரணித்தார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர. இப்படி வாழ்க்கை முழுக்க எடுத்து பார்த்தோம்னா ஏராளமான சோதனைகள். சொந்த ஊர்ல இருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார்கள், இங்கு உங்களுக்கு இடம் கிடையாது என்று. இப்படி வாழ்க்கை முழுக்க சோதனையாக இருந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில். அவர்களினுடைய வாழ்க்கையை எடுத்து நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தோம்னா அவர்களுக்கு உணவு கிடையாது, வாகனங்கள் கிடையாது, ஆடைகள் கிடையாது, மிகப்பெரிய வறுமையிலும் ஏழ்மையிலும் வாழ்ந்து வந்தார்கள். ரசூலுல்லாவோடு பார்க்கும்போது நம்ம எவ்வளவு அருட்கொடைகளோடு இருக்கிறோம். நமக்கு வரக்கூடிய சோதனை எல்லாம் ஒரு சோதனையே கிடையாது. அப்படியே சோதனைகள் வந்தாலும் கூட அது நம்முடைய சக்திக்கு உகந்ததாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ளும் பொழுது நிச்சயம் அந்த சோதனைகள் அனைத்தையும் நம்மால் சாதனைகளாக மாற்றிவிட முடியும். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு சோதனை வரும் பொழுது சுவண்டு போய் விடாமல், இறைவனினுடைய நினைப்பை விட்டு தூரமாகி விடாமல், அந்த சோதனை இன்னும் நமக்கு இறைவனினுடைய அருளை அதிகமாக நினைவூட்டி இறைவனினுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைத்துக் கொள்வோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.